காவலன் சபையிலே நாங்கள் வந்தவர் யார் என்று விளக்கம்.
ராஜா நீங்க சொல்லணும் கேட்கணுங்க.
ராஜாதி ராஜனா
தர்மராஜனாதி மாதா நாமே.
ராஜாதி ராஜனா தர்மராஜ நாதி மாத நாகரிக நாகரிக மகவை பகமுடானேவா. சேவகன்
ஐயா,
சந்திர குலத்திலே
சந்திரகுலத்திலே
சுந்திரம் போல பிறந்தவர்கள் மூவர்கள்.
மூவர்கள்,
முதல் பிறந்தவர் திருராட்டிய மகாராஜா, இரண்டாவது பாண்டு மகாராஜா, மூன்றாவது விதுராளர் என்று உரைப்பார்கள்.
திருதராட்டிய மகாராஜா, ஆண்டு மகாராஜா, விதுர்வாழ்வார் என்று உரைப்பார்கள்.
அப்படி பாண்டு புத்திரர்கள் பஞ்ச பாண்டவர் ஐவர்கள் தானே போறாங்க.
ஐவர்கள்.
ஆமா, என்னுடைய பெயர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
தர்மராஜா சாந்தமூர்த்தி ருதிட்டன் என்று பெயர் எனக்கு.
தர்மராஜா, சாந்தமூர்த்தி. ஆமாங்க.
காவலன், எப்படியா நாமதேயம் தெரியுமா?
ஆ
எப்படியா நாமதேயமோ தர்மபுத்திர மகாராஜாவுக்கு நேரில் இருக்கக்கூடிய பீமச்சேனன்.
ஆ ஆ வணங்குங்க.
ஆசிரியர்கள்.
காவலர் பஞ்ச பாண்டவர்களே நட வந்தவர் அர்ஜுனன்.
கவலை நான் என்று தெரியுமா? பாண்டவரிலே ஐந்தாவதாக உதித்த சாஸ்திரத்தில் வல்லவன் சகாதேவன். எப்படி என்றால் நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெட்டு புராணம், அறுபத்தி நாலு கலைக்கானம், தொண்ணூத்தி ஆறு தத்துவம், நூத்தி எட்டு ஆகமம், நன்னூல், இலக்கியம், காவியம், கிரந்தம்.
ஆமா. ஆ ஆகமம், நன்னூல், இலக்கியம், காவியம், காவியா.
டேய்
ஏய்,
ஏய்
எங்கடா காவியா நீங்கிற?
காவிங்க
ஏண்டா எந்த காவியாவை கூப்பிடுகிற?
காவியம் என்பது ஒரு நூலப்பா.
டேய் காவியா சொல்லிங்கிறேன்.
காவியா கிவியா?
காவியா யார்?
காவியம் என்பது ஒரு நூல்.
அது என்ன நூலோ எனக்கு தெரிஞ்ச காவியாலாம் எங்கள் ஊரில் போண்டா சுட்டி வித்துங்கிறா காவியா.
டேய் போண்டா சுட்டுற காவியா கேட்டுங்கிறேன்.
அது எங்க ஊர்ல?
அந்த ஓ எங்கள் ஊரில் போண்டா சுற்றி விற்கிறாங்க.
உங்க ஊர்ல தானே அது? ஆ
அவங்க கூட போண்டா வாங்கி சாப்பிட்டுன்னு இருப்பேன்.
ஆ
அந்த காவியாவே என்னமோ
டேய் காவியம் கிரந்தம் அனைத்தும் சிக்கிரமாத்தி சொல்லக்கூடிய அடியன் சகாதேவ சிகாமணி.
சிக்கரை வாசிப்பியா?
ஆமாங்க.
சரி போய்
அப்படி நாங்கள் வரும் பொழுது பேரிகை மூராதி
ஆ
கரை பேசும் மல்லாரி பட்டா
பேரிகை மூராதி
பட்டே.
காவல்காரா,
பக்கத்துல இருக்கிறேங்க.
இந்திரா பிரதத்திலே பெருமையாக வாழ்ந்து வரக்கூடிய நாளிலே
நாளிலே
சிரத்திலே மகுடத்தை சூட்டி என் தம்பிமாரோடு சபையில வந்தால் முப்பத்தி ரெண்டு மேலவாத்திகள் முழங்கியது.
சூட்டி ஆமா ஆ முப்பத்தி ரெண்டு மேலே வாத்தி முழுங்குதுங்க.
ஆனா இப்போ அமைதியா இருக்குது என் சபை.
ரொம்ப அமைதியா போச்சுங்க. எனக்கே நம்பு போய்க்குதுங்க.
என்ன ஏ என்ன
ஏய், என்னடா நம்பு போயுது?
உனக்காண்ட நம்பு போச்சே?
ஓ
ஏடாப்பா சரி, ராஜாவுக்கு தான் கஷ்டம்,
ராஜாவுக்கு இருக்கிற கஷ்டம் காவல்காரன் இருக்குது. அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ஆமாங்க,
உனக்கு என்ன கஷ்டமா? சௌகரியமா தானே இருக்க, உனக்கு ஏன் நம்பு போச்சு?
காவல்காரா, உன்னுடைய கஷ்டத்தை பத்தி நீ சொல்றியே, எங்களுடைய மனவேதனை தாங்க முடியாமல் இப்படி ஆடி ஆபணம் இல்லாம வந்திருக்கிறோமே.
ரொம்ப முடியலங்க. இல்லைங்க, மயல் இந்த மயல்ல எதுவும் கொரோனா கிரோனா.
பாண்டவர் இப்படி வந்தா நீ பார்த்திருப்பிய? அது வரைக்கும் பாமர மக்கள் பார்ப்பாங்களா?
ஏங்க இது வரல கிடையாதுங்க.
ஒரு மகுட முடியும் இல்லை, ஒரு புஜக்கீர்த்தி இல்லை, இப்படி முகமானது சோர்வை அடைந்து வருகிறோமே, எங்க நிலைமையை பார்த்தியாப்பா?
ஆமாம், என்னங்க கிடக்குது? எங்கே வந்தது, எங்கே போச்சு, என்ன பண்ணுறது, எப்படி போச்சு, என்ன பண்ணுறது? நானும் அதிகாலத்துலேருந்து உங்களை பார்த்துக்கிட்டு தாங்கிறேன்.
ம்
இப்படி தான் கிடக்குறீங்க.
ஏடா எங்களாண்ட ஒரு காவலாளி இருந்தானே, ஆடு அடிக்கிற வாங்கி போனே, வாங்கின்னு வரணும் போனா எங்க அங்கேயே வாங்குறானா?
என்ன ஓ ஆ ஆ
என்ன ஆளே காணோம். அவனா இருக்கிறானா?
ஆமாம், இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
புதிதமாகிய புதிதமாகிய புரணதா புரணதா பொருந்தோ குண்டாலோ சிரசிலே மகுடத்தை சூட்டி கரத்திலே செங்கோல் ஏந்தி இந்திரபுரத்தை பெருமையாக ஆண்டு வந்தேன்.
சூட்டி ஏந்தி ஆமாங்க.
ஆனா இப்போது சிறுமையுடைய காலம் வந்துவிட்டது இந்த தர்மராஜாவுக்கு.
ம்
அப்பேர் கொண்ட நிலை ஏற்பட்டாலும் என்னுடைய தம்பிமார்களுடைய முகத்தை பார்த்தியா?
ஆ என்னங்க பண்றது? எல்லாம் எப்படி இருக்குதுங்க பார்த்தீங்களா?
சாப்பாடு இல்ல.
இந்த ஒரு ஒரு இல்லைங்க, ஒவ்வொரு வீட்டில் போய் பாருங்க,
போஜனம் இல்லைன்னு என் தம்பி கஷ்டப்படுறான்.
ஆமா.
திஷ்டிக்காக ஒன்று வச்சிருப்பாங்க.
ஏ என்ன
என்ன தெரியுமா? குரங்கு. ஒன்று இல்லை, ஒன்று என்ன பண்ணு தெரியுமா?
யார் குரங்குன்ற? ஏ கண்ணு முடிக்கும், காது முடிக்கும், வாய் முடிக்கும், சேஷ்டா அது மாதிரி.
ஒன்று கண்ணை மூடிக்கின்னு இருக்கும், ஒன்று காதை மூடிக்கின்னு இருக்கும், ஒன்று வாய் மூடின்னு இருக்கும். ஏன்னா அது சேஷ்டு அது மாதிரி. அதனால
ஏ
சக்திவேலு, கெட்டது கேட்காத,
ஐயா ஆ நல்லதை நல்லதை கெட்டது பார்க்காத, ஆ கேட்காத, ஆ பார்க்காத, ஆ பாரு பார்க்காத.
நல்லதை பார்க்காத, கெட்டதை கேட்காத, நல்லத பாரு, கெட்டதை பார்க்காத, நல்லத பேசு.
ஆ
அப்படி
அப்படி இருந்தாலும் தம்பி
நான் கூட
ரே புரோதயம் ரோபாதயம்
காரணிமா காரணி மகாவரோணி நான் திருபூர காவல்காரா, என்னுடைய தம்பிமார்கள் நால்வர் புகழ்ச்சூழ
ஏய் அவ்வளவுதான்.
ஆமாம்
என் மனைவி திரௌபதியை வைத்துக் கொண்டு இந்த காட்டுல வந்து கஷ்டப்படுறேன்னா
ஆமாம்.
யார் செய்த சதி, யார் செய்த கொடுமை தெரியுமாப்பா?
என்ன பண்ணுறது? யார் யாரோ கொடுமை செய்கிறாங்க.
என்னுடைய பெரிய தந்தை திருதராட்டிய மகாராஜா இருக்கார்.
ஆ ஆமாம்.
அவருக்கு நூறு பிள்ளை ஒரு பெண்ணு.
ஆமா
நூறு பிள்ளை ஒரு பெண்ணு.
அதிலே முதல் பிறந்தவர் துரியோதனன் என்று சொல்லப்படுவேன்.
துரியோதன மகாராஜா தம்பி.
எனக்கு தம்பியா தான் ஆகுது. ஆனா பங்காளிகள பங்காளிக்குள்ள பகை வந்து நீ எங்கன்னா பாத்துக்கிறியாப்பா?
இல்லை பார்க்குறேன்.
ஆனா எங்க குடும்பத்துல இப்படி சண்டை வரும்னு நினைச்சு கூட பாக்கலப்பா.
நாங்கள் எங்கே பார்க்குறோம் சண்டை வந்து? நான் உங்கள் சண்டை எங்கள் குடும்பத்தில் கூட சண்டை இருக்குதுங்க.
உங்க அண்ணன் தம்பிக்குள்ள உங்களுக்கு சண்டை நடந்தா
உங்களை பார்த்து உங்களை பார்த்தா எங்களுக்கு சண்டை வந்துங்க.
என்ன செய்யத்துப்பா?
என்ன பண்ணுறது?
அந்த துரியோதனானவன் எதற்காக ஆசைப்படுகிறான்?
ஆ ஆ
இந்த மண்ணுக்காக பொண்ணுக்காக ஆசைப்படுறான்.
ஏங்க பங்காளி சண்டை பாடியில் போகிறவரெல்லாம் விடாதுன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
இப்போ கிடையாதுங்க. சைலண்ட்.
லே
பங்காளி சண்டை பாடியில் போகிறவரெல்லாம் விடாதுன்னு சொல்லுவாங்க.
ம்
எனக்கு என் பங்காளி கொடுத்தா சண்டை, அவனை பார்க்கக்கூடாதுன்ற அந்த கம்யூனிட்டி தான் முதல்ல எதிர் வந்து நிற்கிறான்.
சண்டை. ம் ஏம்பா?
அவன் முகத்திலேயே முழிக்கூடாதுன்னு பார்க்குறேன், அந்த கம்யூனிட்டி தான் எதிர் வந்து நிற்கிறான்.
ம்
இன்னைக்கு பார்த்துட்டு எனக்கு ஏறிச்சு பாரு.
நான் என்ன டேய் டேய் ஏசி பண்ணா ஏசி
ஓ வா அவன் நரம்புலேருந்து ஏறுது.
கோவா.
இன்னைக்கு அப்படியே அப்படியே குழம்பு அப்படியே ஏத்து அவனை பார்த்தேன்.
ஆ ஏது என்ன செய்யல பார்த்து
வெற்றி இல்லாமல்
யாரா?
ஏண்டா யார கேட்கிற
உன்னை சொல்ல அவரை சொல்ல
அண்ணா என்ன கொஞ்சம் கூட ராஜான்னு மரியாதை கொடுக்கணும்.
காவல்காரா? அப்பேர் கொண்ட கொடிய துரியோதனன் அந்த
இந்த வாதல் பாத்தியா, உன்னை ஓத்தான உன்னை கேட்கல, என் பங்காளி கேட்கறேன்.
ஆ குடு குடு. ஆ ஆ பங்காளிய ஓ உன் பங்காளி எங்கிறான்?
ஆமா. ஆ அப்புறம் ஓ
ஆ ஆ
காவல்காரா என்னுடைய பங்காளியாக துரியோதனவன் என்ன செய்தா தெரியுமா?
சலஸ் சலஸ் சலஸ்
நாங்கள் ராஜசூயாகம் என்று சொல்லக்கூடிய வேள்வியை நடத்தினோம். அதை பார்க்க துரியோதனன் வந்தான், தவறி கீழே விழுந்தான்.
வந்தார், இருந்துட்டார்.
அதை கண்டு என் மனைவி திரௌபதி சிரித்தால் மனதிலே பொறாமை கொண்டு அஸ்தினாபுரம் வரவழைத்தான் எங்களை.
ஆமா, அத்திராமன் வர வைத்தார்,
சூதமாடி நாடு நகரம் உப்புச்சட்டு வரவோடு அனைத்து அபகரித்துக் கொண்டான்.
அபகரித்து கொண்டார்.
என் மனைவியை வஸ்திரத்தை கலைந்தான். அப்பேற்பட்ட கொடுமை செய்து பன்னிரண்டு ஆண்டு வனவாசம் காட்டிலே கழிக்க வேண்டும்.
ஆமா,
ஓராண்டு ஐயாத வாசம் நாட்டிலே கழிக்கணும். இவர் தான் பாண்டவன் தெரியக்கூடாதுன்னு அப்படி காட்டிலே வந்து இப்போது காலத்தை கழிக்கிறோம். ஒரு வருடமா ரெண்டு வருடமா ஏழு வருடமா காலத்தை கழிச்சுக்கிறோம்பா.
என்ன பண்றது மகாராஜா? பி மகாராஜா
ஏய் என்ன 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 சகோதரா?
ஏழு வருஷமா காலத்தை கைக்கிறேன்றாரு உங்க அண்ணன் சொல்றாரு.
ஏழு வருஷமாண்ணா கானகத்திலே சென்று அண்ணா சொன்ன வண்ணம் காய்கனி புசித்து நானும் வண்டி சாதம் சாப்பிடுவேன். சாப்பாடு இல்லாம எவ்வளோ வேதனைப்பட்டுங்கிறது தெரியுமா? நான்
என்ன பண்றது, சாப்பாடு இல்லாத ரொம்ப வேதனைப்பட்டு கிடக்குற.
சாப்பிடுவேன்.
சரி, சாப்பாடு இல்லாத வேதனைப்பட்டுக்கிறல்ல, இந்த கார பொரி அந்த பஜ்ஜி கிஜ்ஜிலாம் வாங்கி சாப்பிட்டான்.
ஆ ஆமா. ஏண்டா கார பொரி பஜ்ஜி இதெல்லாம் சாப்பிட்டா வாடா எனக்கு ஆங்கும்.
வேணா நான் சொல்றேன். ஆ எத்தி
தம்பி
அஞ்சு உருண்டை இந்த அப்படியே
அப்படியே
வண்டி சாத்த
அப்படியே
வண்டி சாப்பிட்டேன்.
அஞ்சு உருண்டை ஆக்கி சாப்பிட்ட ஆளுக்கு இந்த பஜ்ஜி காரப்பொரி இதெல்லாமா எனக்கு ஆங்குமா?
சாப்பிட்டேன்னா ஆ காரப்பொரி சரி நாளைக்கு வாங்கி தரப்போ.
தம்பி தம்பி பொறுமையா இருப்பா.
ஆகியா அண்ணா இப்படியே பொறு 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 பொறுன்னு தான் சொல்லி நம்ம குடும்பத்துக்கு வந்த தீம்பே உன்னால தான்,
உன் கஷ்ட உன்னுடைய கஷ்டம் இருக்க நான் இருக்கிறேன். ம்
நீ ஏன் பொறு பொறுங்க பொறுங்கன்னு
கால
உன்னால தானே வந்தது.
சொல்லிங்கிற?
கால நேரம் வரும், பெருமையா வாழலாம்ப்பா.
அன்றைய தினம் வானா வானா என் பேச்சு எடுத்துக்கினியா? போக வேணாம் அஸ்தினாபுரம் போக வேணான்னு சொன்னனா என்ன என்னத்தன்னு கேட்டுக்கிறேன் நான்.
என்ன வேணாம் வேணாம் அப்படியா? என்ன வேணாம்னு சொல்லிங்கிற நீ சொன்ன.
அஸ்தினாபுரம் போக வேணான்னு தான் சொன்னோம். எங்க பேச்சு எடுத்துக்கினியா?
ஏம்பா பங்காளி அழைத்தாருன்னா வெறுமனு இருக்கலாமா? பேரரசு அழைத்தாருன்னா வெறுமனு இருக்கலாமா?
அதே மாதிரி தான் அவங்க அவங்க
அவனால வந்த விளைவு தான் இது.
சரி இருக்கட்டும்.
ஆ
இருந்தாலும் ஆடவர் நம்ம அனைவரும் வந்திருக்கிறோம்.
ஆமா பெருத்த பெருத்து வந்தாங்க.
இதுவோ காமிகாரிச்சி வனத்துல அடர்ந்த கானகம்.
ஆமா ஆமா.
என் மனைவி திரௌபதியே, நம்முடைய மனைவி அழைத்து வரீங்களா? வேணாம், அழைத்து வா.
பின்னால தள்ளிடுறேன்.
ஆ ஓகே.